பெத்த புள்ளைகளுக்காக நம்ம வாழ்நாள் முழுக்க உழைச்சிருப்போம். அவங்க ஒரு சின்ன கஷ்டம்னாலும் நம்ம உயிரே போயிருக்கும். ஆனா அதே புள்ளைகள் ஒரு கட்டத்துல நம்மள மதிக்காம நடக்கும்போது, இல்ல நம்மள ஒரு பாரமா பார்க்கும்போது அந்த வலி இருக்கே, அது நரகத்தை விட கொடுமையானது. எல்லாம் இருந்தும் நான் ஏன் இன்னைக்கு ஒரு அனாதை மாதிரி உணர்றேன் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தா உங்களுக்கான பதில் இந்த வீடியோவுல இருக்கு. மரியாதைங்கிறது பெத்தவங்கன்னு சொல்லி நாம கெஞ்சி வாங்க வேண்டிய பிச்சை கிடையாது. அது நம்மளோட சில நடவடிக்கைகளால நாம கௌரவமா சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த வீடியோல பிள்ளைகளிடம் இழந்த மரியாதையை மீட்கவும் உங்க இறுதி காலத்தை ஒரு ராஜாவை போலவும் ராணியைப் போலவும் வாழ வைக்கக்கூடிய பத்து ரகசிய வழிகளை நான் சொல்ல போறேன். இதுல நான் சொல்ல போற ஏழாவது மற்றும் பத்தாவது வழி உங்க வாழ்க்கைய மொத்தமா மாத்த போகுது. அதனால எதையும் தவற விடாம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இது வெறும் வீடியோ இல்ல, உங்க சுய மரியாதைக்கான ஒரு புது ஆரம்பம்.
பொருளாதார சுதந்திரமே உங்கள் பலம். உங்களுக்கென்று ஒரு நிதி ஆதாரத்தை கடைசி வரை கையில் வைத்திருப்பது உங்கள் பாதுகாப்பிற்கு மட்டுமல்ல, உங்கள் கௌரவத்திற்கும் அவசியம். ஒரு பெரியவர் தன் வாழ்நாள் சேமிப்பு முழுவதையும் தன் மகனின் பிசினஸுக்காக ஒரே நாளில் கொடுத்துவிட்டார். அடுத்த சில வாரங்களிலேயே அவரிடம் காசு இல்லாததால் ஒரு சின்ன மருந்து வாங்கக்கூட மகனிடம் கையேந்த வேண்டிய நிலை வந்தது. இதுவே அவர் பாதி பணத்தை தன்னிடம் வைத்திருந்தால் அந்த மகனுக்கு தன் தந்தையிடம் இன்னும் ஒரு பிடிமானம் இருக்கிறது என்ற எண்ணம் இருந்திருக்கும். பணத்திற்காக அல்ல, உங்கள் தற்சார்புக்காக சேமிப்பை தக்கவையுங்கள். மூன்றாம் மனிதர்களிடம் அமைதி காத்தல். உண்மை: உங்கள் பிள்ளைகளுக்கும் அவர்களின் வாழ்க்கை துணைக்கும் இடையே நடக்கும் பிரச்சனையில் தலையிடாமல் இருப்பதே புத்திசாலித்தனம். வீட்டில் மகனுக்கும் மருமகளுக்கும் வாக்குவாதம் நடக்கும்போது தாய் குறுக்கே போய் மகனுக்கு ஆதரவாக பேசினால் அது மருமகளுக்கு உங்கள் மேல் வெறுப்பை உண்டாக்கும். மாறாக நீங்கள் அந்த சூழலில் அங்கிருந்து நகர்ந்து அமைதி காத்தால் ஒரு கட்டத்தில் அவர்களாகவே வந்து உங்களிடம் நியாயம் கேட்பார்கள். உங்கள் அமைதி உங்களை ஒரு நடுநிலைவாதியாக உயர்த்தி காட்டும். இல்லை என்று சொல்ல பழகுங்கள். உண்மை: நீங்கள் எல்லாவற்றுக்கும் தலையாட்டும் ஒரு நபராக இருந்தால் பிள்ளைகள் உங்களை ஒரு தேவையாக மட்டுமே பார்ப்பார்கள். வார இறுதி நாட்களில் பிள்ளைகள் சினிமாவுக்கு போகும்போது எப்போதுமே பேரன் பேத்திகளை பார்த்து கொள்ளச் சொல்லி உங்களிடம் விட்டுச் செல்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஒருமுறை, இன்னைக்கு நான் என் நண்பர்களை பார்க்கப் போகிறேன், குழந்தைகளை நீங்களே கூட்டிட்டு போங்க என்று சொல்லி பாருங்கள். நீங்கள் அவர்களின் வசதிக்காக மட்டும் இருப்பவர் அல்ல, உங்களுக்கென்று ஒரு விருப்பம் இருக்கிறது என்பதை அவர்கள் அப்போதுதான் உணர்வார்கள்.
சுயமரியாதையை தியாகம் செய்யாதீர்கள். பிள்ளைகள் உங்களை ஒரு வேலையாளாகவோ அல்லது சுமையாகவோ நடத்த நீங்கள் ஒருபோதும் அனுமதியளிக்கக்கூடாது. டைனிங் டேபிளில் எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு அவர்கள் உட்கார்ந்த இடத்திலேயே இலை எடுப்பதையும் தட்டு கழுவுவதையும் நீங்கள் ஒரு கடமையாக செய்ய தேவையில்லை. உங்க தட்டுகளை நீங்களே சிங்க்ல போடுங்க என்று மென்மையாக ஆனால் உறுதியாக சொல்லுங்கள். நீங்கள் வீட்டுத் தலைவரே தவிர சம்பளம் வாங்காத வேலையாள் அல்ல என்பதை செயலில் காட்டுங்கள். விவாதம் செய்வதை விட மௌனம் சிறந்தது. வார்த்தைகளால் சண்டையிடுவது உங்கள் அந்தஸ்தை குறைக்கும். மௌனம் உங்கள் கம்பீரத்தை அதிகப்படுத்தும். உங்கள் மகன் உங்களை ஒரு விஷயத்தில் தவறாக பேசுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். நீங்களும் பதிலுக்கு கத்தினால் அது தெருச்சண்டையாக மாறும். அதற்கு பதில் அவன் பேசி முடிக்கும் வரை அமைதியாக பார்த்துவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்று விடுங்கள். அந்த அமைதி அவனுக்குள் ஒரு குற்ற உணர்வை உண்டாக்கும். நீங்கள் கத்தும்போது கிடைக்காத மரியாதை அந்த மௌனத்தில் கிடைக்கும்.
தேவையற்ற உதவிகளை தவிருங்கள். கேட்கப்படாத அறிவுரையும் தேவைக்கு அதிகமான உதவியும் எப்போதும் மதிக்கப்படாது. உங்கள் மகள் ஒரு முடிவை எடுக்கும்போது இப்படிச் செய், அப்படிச் செய் என்று சொல்லாதீர்கள். அவளாக வந்து கேட்கும்போது மட்டும் முத்து போன்ற ஆலோசனையைச் சொல்லுங்கள். எப்போதுமே அட்வைஸ் செய்து கொண்டிருந்தால் அப்பாவுக்கு வேற வேலையில்லை என்று அவர்கள் நினைக்கத் தொடங்கிவிடுவார்கள். உங்கள் வார்த்தைகள் குறைவாக இருந்தால் அதன் மதிப்பு அதிகமாகும். உங்களுக்கென ஒரு தனி உலகை உருவாக்குங்கள். பிள்ளைகளின் வாழ்க்கையே உங்கள் வாழ்க்கை என்று முடங்கிவிடாதீர்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் கையில் இருக்கட்டும். காலையில் வாக்கிங் போவது, ஒரு யோகா வகுப்புக்குச் செல்வது அல்லது ஒரு சமூக சேவையில் ஈடுபடுவது என உங்களை நீங்கள் பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்போதும் ஃபோனில் அவர்களுக்கு ஃபோன் செய்து எப்ப வருவ, என்ன சாப்பிட்ட என்று நச்சரிப்பதை விட, நீங்கள் உங்கள் தோழர்களுடன் சந்தோஷமாக இருப்பதை பார்த்தால் நம் அம்மா எவ்வளவு தைரியமானவங்க என்று அவர்கள் உங்களை பெருமையுடன் பார்ப்பார்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். உங்கள் உடல் நலத்தை நீங்கள் சரியாக பராமரிப்பது பிள்ளைகளுக்கு நீங்கள் சுமையாக மாறமாட்டீர்கள் என்ற நம்பிக்கையையும் உங்கள் மீது ஒரு மரியாதையையும் தரும். எனக்கு வயசாயிடுச்சு, இனிமே என்ன இருக்கு என்று முடங்கிப் போய்விடாமல் நேரத்திற்கு சாப்பிடுவது, எளிய உடற்பயிற்சிகளைச் செய்வது என உங்களை பராமரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக நடமாடுவதை பார்க்கும் பிள்ளைகள் உங்கள் தன்னம்பிக்கையை பார்த்து வியப்பார்கள். நீங்கள் உங்களை நேசிப்பதை பார்த்தால்தான் மற்றவர்களும் உங்களை நேசிப்பார்கள்.
தொழில்நுட்ப மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது. காலத்திற்கு தகுந்தாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ளும்போது பிள்ளைகள் உங்களை ஒரு பழங்காலத்து மனிதராக பார்க்க மாட்டார்கள். எனக்கு இதெல்லாம் தெரியாது, நீயே பண்ணிக்கொடு என்று ஒவ்வொரு முறையும் ஃபோன் ரீசார்ஜ் செய்வதோ அல்லது பேங்க் வேலைக்கோ பிள்ளைகளை சார்ந்திருக்காதீர்கள். நீங்களாகவே ஒரு ஸ்மார்ட் போனை இயக்கவோ அல்லது ஆன்லைன் பண பரிவர்த்தனை செய்யவோ கற்றுக்கொள்ளுங்கள். நவீன காலத்திற்கு தகுந்தாற்போல் நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போது பிள்ளைகள் உங்களிடம் ஆலோசனைகளை கேட்க தயங்க மாட்டார்கள். புகழ்ச்சிக்கும் நிந்தனைக்கும் அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். Emotional stability. பிள்ளைகள் உங்களை புகழும்போது ரொம்பவும் சந்தோஷப்படுவதோ அல்லது திட்டும்போது ரொம்பவும் உடைந்து போவதோ கூடாது. உங்கள் மனநிலை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். உங்கள் மகன் ஒரு நாள் கோபத்தில் உங்களை ஏளனமாக பேசினால் அதற்காக நாள் முழுக்க சாப்பிடாமல் அழுது கொண்டிருக்காதீர்கள். அவன் விவரம் அவ்வளவுதான் என்று கடந்து போய் உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் மகிழ்ச்சி அவர்கள் தரும் மரியாதையில் இல்லை என்பதை நீங்கள் உணர்த்தும்போது அவர்கள் உங்களை ஒரு மனவலிமை கொண்ட ஆளுமையாக மதிக்கத் தொடங்குவார்கள்.
இன்னைக்கு நான் சொன்ன இந்த பத்து வழிகள்ல அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு விஷயத்தையாவது இன்னைக்கே உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிங்க. மாற்றம் உடனே தெரியாது, ஆனா நிச்சயம் தெரியும். உங்க சுயமரியாதைய நீங்க மீட்டெடுக்கும் போது உங்க பிள்ளைகள் உங்களை அன்பால மட்டும் இல்ல, ஒருவித பிரமிப்போடவும் மரியாதையோடவும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொடுத்திருக்கோன்னு நான் நம்புறேன். இந்த பத்து வழிகள்ல நீங்க எதை முதல்ல செய்ய போறீங்க, இல்ல உங்க அனுபவத்துல நீங்க கத்துக்கிட்ட பாடம் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒரு கமெண்ட் மனச உடைஞ்சு போயிருக்கிற இன்னொரு பெற்றோருக்கு பெரிய மருந்தா இருக்கலாம். உங்க காலம் இன்னும் முடியல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. கெத்தா வாழுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.